Hi viewers, friends, இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் ராதாபுரம் தாலுகா முடவங்குளம் அப்படிங்கிற கிராமத்தில் தாங்க இந்த இடம் இருக்குது. நல்ல தார் ரோடு முகப்பில் 700 அடி ஃப்ரண்டேஜ் இருக்கும். சுமாராக 4 ஏக்கர் நிலம் இருக்குது. ஒரு ஏக்கருடைய விலை 15 லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை 14,000 ரூபா. தார் ரோடு முகப்பில் அதுவும் இந்த மாதிரி ஏக்கர்ஸ் குறைந்த அளவில் இந்த இடங்கள் எல்லாம் கிடைப்பது மிக கஷ்ட அரிதானது, கிடைக்காது. ஒரே கையெழுத்து தான். முடவங்குளம் ஜங்ஷன்லேருந்து முடவங்குளம் அந்த ஸ்டாப்லேருந்து கொஞ்சம் இடங்க நீங்கள் உள்ளே போக வேண்டியிருக்கும். அதான் தார் ரோடு நீங்கள் பார்க்கிங்க, தார் ரோடு ஃப்ரண்டேஜ் தான். விவசாயம் வந்து சுற்றிலுமாக நஞ்சையெல்லாம் பயிரிட்டிருக்காங்க. நான் உங்களுக்கு காணிக்கிறேன். நஞ்சை ஸ்டார்டிங்கில் காணிச்சேன் கொஞ்சம். நஞ்சை பயிரிட்டிருக்காங்க, தென்னை மரங்கள் இருக்குது, மற்றும் விவசாயங்கள் நடைபெற்று கொண்டிருக்க 4 ஏக்கர் நிலம் வந்து ஒருபோதும் கிடைக்காது உங்களுக்கு. கிடைக்கலாம், கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. எங்காவது ஒரு இடத்துல வந்து இருக்கும். எப்பமாவது ஒரு முறை தான் இப்படி இந்த 4 ஏக்கர் 3 ஏக்கர்லாம் வந்து விற்பனைக்கு வரும். அப்படி வரும்போது உங்களுக்கு கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும் அந்த இடம். 10 ஏக்கர்னா வந்து விலை வந்து கொஞ்சம் குறையதும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரிப்பட்ட குறைந்த ஏக்கர்ஸாக இருக்கக்கூடியது அந்த ஸ்டாண்டர்டாக அவங்க அந்த ரேட்டில் நிற்பாங்க. ஏன்னா அந்த இடங்களில் குறைஞ்ச ஏக்கர் வந்து கிடைக்காது, அதுதான் ப்ராப்ளம். இன்னொன்று பாருங்கள், குமரி மாவட்டத்திலேருந்து வர்றவங்களுக்கு இது ரொம்ப பக்கம். அவங்களுக்கு நேரே வந்து குமரி மாவட்ட எல்கை வந்து காவல் கிணறு. காவல் கிணறுலேருந்து அப்படியே ரைட்டில் வந்தால் வடக்கங்குளம், ராதாபுரம். ராதாபுரத்துலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு 6-7 கிலோமீட்டரில் முடவங்குளம் வந்துடும். ஸோ இந்த இடமும் முடவங்குளத்தில் தான் இருக்குது, முடவங்குளம் ஊரில் தான் இருக்குது. ஸோ நல்ல ஒரு இடங்க. கையெழுத்து பார்த்திங்கன்னா ஒரே கையெழுத்துல தான் இருக்குது. மண் நல்ல சிவந்த மண், பக்கத்தில் வந்து விவசாயம் நடக்குது. உங்களுக்கு நான் காணிக்கிறேன். தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து இந்த அளவுக்கு 4 ஏக்கருக்கெல்லாம் இவ்வளவு ஃப்ரண்டேஜ் வந்து கிடைப்பது ரொம்ப கஷ்டம். அந்த அளவுக்கு ஃப்ரண்டேஜ் இருக்குது. சின்ன இபி லைன் வந்து உள்ள ஒரு லைன் ரெண்டு லைன் கிராஸ் ஆகும், மற்றபடி எந்த ப்ராப்ளம் இல்லை. அது சாதாரண சின்ன இபி தான், டவர் லைன் கிடையாது. டவர் லைன் கிராஸ் ஆனால் தான் நம்ம வந்து யோசிக்க வேண்டியது. ஏன்னா டவர் லைன் வைக்க நிற்க வேண்டிய இடத்துல உங்களுக்கு வந்து தென்னை காரியங்கள் வைக்க முடியாது. உங்களுக்கு வந்து அது வந்து பவர் ஹை பவரில் போகும். ஸோ இது நார்மலான போஸ்ட்டு தான் வந்து கிராஸ் ஆகுது, வேறு எந்த ப்ராப்ளமும் இல்லை. பாருங்கள், பக்கத்துலேயே விவசாயம் நடக்கு, நான் உங்களுக்கு காட்டுகிறேன். Okay, thank you.